Hi friends, Yugam YouTube channel நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கம். இந்த காலத்துல எங்க பார்த்தாலும் சர்க்கரை நோய். டீ வேணுமா, எனக்கு சுகர் போடாம கொண்டுட்டு வா அப்படிங்கிறாங்க. ஏன் ஸ்வீட் சாப்பிடுங்க, எனக்கு சுகர்ப்பா, எனக்கு வேண்டாம். ஏன் இவங்க இப்ப நல்லா இருந்தாங்களே, என்ன இப்படி ஒல்லியாயிட்டாங்க, அவங்களுக்கு சுகராப்பா அப்படின்னு சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சுகர் சுகர் சுகர். அதே ஏன் இந்த சுகர் வருது, இதை வந்து எப்படிலாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம மருத்துவ களஞ்சியம் வர்மக்கலை ஆசான் டாக்டர் பொண்ணு அண்ணாதுரை ஐயாவை இப்போ பார்க்க வந்திருக்கோம். அவங்க கிட்ட இருந்து இதை பத்தி என்ன நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம், அது எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பத்தியும் சாருக்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
சர்க்கரை நோய் எங்க பார்த்தாலும் சர்க்கரை நோய், யாரை பார்த்தாலும் சர்க்கரை நோய்.
ம் ம் ம்
இனிப்பு சாப்பிட மாட்டேன், டீ சில சர்க்கரை போட்டு சாப்பிட மாட்டேன், வாக்கிங் போறேன், காலைல எந்திரிச்சு நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வெளியில வந்தா யாரு எங்க போறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது.
ம் ம்
கேட்டா வாக்கிங் போறேன் வாக்கிங் போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார்.
ம் ம்
ஏன் இந்த சர்க்கரை நோய் சார் வருது, இதுக்கு வர காரணங்கள் என்ன?
ம் இப்போ சர்க்கரை நோய் வருவதற்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், சர்க்கரை நோய் வருவதற்கான காரணம் இல்லை, அதை தெரிஞ்சுக்கணும். நான் நிறைய வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன் திரும்ப திரும்ப. அதாவது சர்க்கரை நோய் வருவதற்கான காரணம் நம்முடைய உணவு பழக்கம் ஒன்று, இன்னொன்று வந்து ஸ்ட்ரெஸ், மன இறுக்கம். இது ரெண்டும் தான் காரணமாக இருக்க முடியும். அப்போ இந்த உணவு பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம சாப்பிட்ற உணவு வந்து இப்போ வந்து சாப்பிட்ற உணவு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்ல, ஐ மீன் என்னது, பூச்சி மருந்து கலந்த உணவு, உரம் கலந்த உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓகேங்க சார்.
அந்த உணவை சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆமாங்க சார்.
ஸோ இதை தடுப்பதற்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், நீங்கள் வந்து இந்த உணவு முறையை மாத்திரம் சொன்ன இல்லையா, இப்போ low carb high fat high fibrous, அதாவது கார்போஹைட்ரேட்டை குறைவாகவும் கொழுப்பை அதிகமாகவும் நார்ச்சத்தை அதிகமாக எடுத்துக்கிட்டாலே இந்த நோய் வந்து இதை கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு உத்தி.
ஓகேங்க சார்.
இப்போ நம்ம ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஆராய்ச்சி முடிவுகள் நம்ம என்ன சொல்லுது சொன்னால், நம்ம மனுஷனுக்கு ஐம்பது கிராம் தான் கார்போஹைட்ரேட் தேவைப்படுதான் ஒரு நாளைக்கு.
ஐம்பது கிராம்.
ஐம்பது கிராம். நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு கிராம் சாப்பிட்டுக்கிறோம் ஆவரேஜாக. அப்போ ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கிராம் வந்து எக்ஸ்ட்ரா சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ அதை முதல்ல தடுக்கணும். ஸோ இதை தடுத்தா பசிக்குமே அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அதுக்கு தான் நம்ம கொழுப்பு உணவுகள் சாப்பிட்டாக்கா அந்த நம்மளுக்கு என்ன அந்த கொழுப்பு உணவு சாப்பிட்டாக்கா நம்மளுக்கு எனர்ஜி கொடுக்கும்.
ஆமாங்க சார். பசிக்காதுங்களா? ஓ
அதனால அது வந்து அதை எடுத்துக்கலாம். ஃபைப்ரஸ் ஃபுட்டுன்னு சொன்னால் நிறைய காய்கறிகள் காய்கறிகள் இருக்கு இல்லையா, பச்சை காய்கறி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம், கீரை வகைகள் எல்லாத்தையும் எடுத்துக்கலாம்.
ம் ஆ ஆ
ஓகேயா? நம்ம கிழங்கு வகைகளை தவிர்த்து விட வேண்டும்.
ஆ
ஓகே, அரிசி, அரிசி வழி பொருட்கள், கோதுமை, கோதுமை வழி பொருட்கள், நவதானிய நவதானிய பொருட்களை தவிர்த்து விட வேண்டும்.
ஆ
இதை கொஞ்சம் தான் எடுத்துக்கணும்.
ஓகேங்க சார்.
லோ காரம் கொஞ்சம் தேவையான கொஞ்சம் தான் எடுத்துக்கணும்.
சரிங்க சார். சரிங்க.
இப்போ எடுத்துட்டா இந்த உணவு முறையை மாற்றினாக்கா வந்து இது பண்ணிக்கணும். அடுத்து இந்த ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் இருக்கு இல்லையா, அதாவது மன இறுக்க மேலாண்மை.
ஆ ஆமாங்க சார், எங்க பார்த்தாலும் அது பெரிய பிரச்சனையா இருக்குங்க சார்.
ஆமாம் ஆமாம், மன இறுக்க மேலாண்மை என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், இப்போ நடந்ததெல்லாம் நடந்தது பரவாயில்ல, நல்லா நடந்த நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஈஸியாக எடுக்கிற ஒரு கேரக்டர் வேணும். ஸோ எதையும் பெருசாக எடுக்கக்கூடாது, ரொம்ப திங்க் பண்ணக்கூடாது, அதிகமாக திங்க் பண்ணக்கூடாது. வீட்டில் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வந்து இல்லாமல் பார்த்துக்கிட்டு ஒரு யுனைட்டியாக குடும்பம் நடத்துகிறப்ப உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் இருக்காது. அடுத்து வந்து நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, வேலையில் வந்து பயங்கர டென்ஷன் இருக்கும், அதை எடுங்க, அதை ப்ரிப்பேர் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இந்த ஸ்டேட்மெண்ட் வேணும், அந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதில் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் வரத்தான் செய்யும். நீங்கள் இந்த வேலையை வந்து நேசித்து செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு அந்த ஸ்ட்ரெஸ் குறையும். அந்த செய்து இது செய்வது என்னுடைய கடமை, இது என்னுடைய கடமை, நான் செய்து செஞ்சே ஆக வேண்டும் அப்படின்னு செஞ்சாக்க டெஃபினட்டாக அந்த ஸ்ட்ரெஸ் வராது. இந்த ஸ்ட்ரெஸ்ஸை தவிர்த்துட்டாலே ஓரளவு சரியாக போயிடும். இப்போ உணவு முறையை தவிர்த்து ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட், அதாவது மன இறுக்க மேலாண்மையை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்து இந்த சர்க்கரை அளவு வந்து குறைஞ்சு போயிடும்.
சார் என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, சர்க்கரை நோயை நேசிக்க வேண்டாம் அப்படின்னா உன்னோட ஒர்க்க நேசி, சர்க்கரை நோயை நேசிக்கவே வேண்டாம் அப்படின்னு சார் சொல்றாங்க. ஓகே சார்.
ம்
சார், இனிப்பு அப்படின்னு சொல்லி இனிப்பு சாப்பிடக்கூடாது, சர்க்கரை நோய் வந்துட்டாவே இனிப்பு அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்னாங்க. ஏன் சார்? எனக்கு இது ரொம்ப நாள் டவுட்டு, எனக்கு தெரியலங்க சார்.
ம்
எதுக்கு இனிப்புக்கும் சர்க்கரை நோய்க்கு என்ன சம்பந்தம்?
அதாவது இனிப்பு இனிப்பு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நம்ம இனிப்பு வந்து நீங்கள் இனிப்பு சுவை, அது ஒரு சுவை. இப்போ இனிப்பு சாப்பிட்றதுனால சர்க்கரை வியாதி வர வராது.
வராது.
இப்போ இந்த கார்போ ம் கார்போஹைட்ரேட் சாப்பிட்றதுனால தான் சர்க்கரை வியாதி வரும்.
கேட்டுக்கங்க எல்லாரும். ஆ ஆ இல்லைங்க சார்.
இப்போ கார்போஹைட்ரேட் இருக்காது, சோறு இனுக்குதா என்ன? இனுக்காது இருக்காது. அப்போ நீங்கள் அந்த கார்போஹைட்ரேட் உணவை வந்து குறைச்சிக்கணும். எவ்வளவு மினிமைஸ் பண்ணணுமோ மினிமைஸ் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கு தகுந்தாமா அது தகுந்தாற் போல கொழுப்புணவு எடுத்துக்கிறப்ப உங்களுக்கு வந்து வராது. இப்போ நீங்கள் வந்து சர்க்கரையில் டீ சாப்பிட்றீங்களா, அது வேஸ்ட்டு.
ம்
சர்க்கரையில் சர்க்கரை போட்டு டீ சாப்பிடுங்க, தப்பு கிடையாது.
ம்
அந்த அந்த கார்போஹைட்ரேட் உணவு இருக்குல்ல, சோறு சோறு அந்த சோத்தை விட இது ஒன்றும் கெடுதல் கிடையாது.
ஆமாங்க சார். சார் ஆ
அந்த சோத்தை விட இது கிடையாது கிடையாது கிடையாது. அதனால நீங்கள் சோத்தை குறைச்சிட்டு நீங்கள் டீ வந்து சர்க்கரை போடுறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேங்க சார்.
ஓகே, அந்த ஏன்னா வந்து அவ்வளவு பூச்சி மருந்துகள், பெஸ்டிசைடு கலந்துருக்காங்க. இப்போ வந்து நல்ல அரிசியும் கிடைக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அரிசி வந்து வாங்கி வந்து வச்சுக்கலாம், ஒரு வருஷத்துக்கு கூட அந்த அரிசியில் பூச்சி வராது.
ஆமாங்க சார், வர்றது கிடையாது.
ஆ ஆமாம். அப்போ பூச்சி பூச்சி இருந்தது என்ன அர்த்தம்? பூச்சி வரமாட்டேங்குதுன்னு அர்த்தம். அங்கே மருந்துகள் தெளிக்கப்பட்டது என்று பொருள். அதனால அதுதான் இந்த உணவு மேலாண்மை தான் மிக முக்கியமான காரணம்.
ஆமாங்க.
நான் நிறைய பேர் தர சொல்லிட்டேன். நான் ஒரு இருபது இருபத்தைந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கல்கத்தாவில் ஒரு ஒரு கான்ஃபரன்ஸில் வந்து ஒரு டெமோ கொடுக்குறேன், ஒரு பிரசன்டேஷன் கொடுக்குறேன்.
ஆ
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பெர்சன்ட் சர்க்கரை நோயாளிகள் இருக்கான்னு அன்னைக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் இன்னைக்கு ஐம்பது பெர்சன்ட் அறுபது பெர்சன்ட் நோயாளி வந்துட்டாங்க இல்லையா? அது காரணம் இந்த தவறான உணவு பழக்க வழக்கம் ப்ளஸ் வந்து வாழ்க்கை முறை தான்.
ஆமாங்க சார். ஓகேங்க சார். இப்போ சர்க்கரை நோய் வந்துட்டா மார்னிங் என்ன சாப்பிடணும், ஆஃப்டர்நூன் என்ன சாப்பிடணும், நைட் என்ன சாப்பிடணும், எதெல்லாம் எடுத்துக்கணும், எதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்றது ஓரளவு சொல்லிட்டீங்க.
ம் ம்
எப்படி அதை டைமிங் எப்படி, இல்லை எப்படி அதை ப்ரொசீஜரா எப்படி கரெக்டா கொண்டு வரணும், எப்படி சாப்பிடணும்னு சொன்னீங்க.
ம் அதாவது இப்போ சர்க்கரை நோயாளிக்கு என்ன நான் என்னுடைய பரிந்துரை என்ன கேட்டீங்கன்னு சொன்னால், காலையில் வந்து பட்டர் காஃபி. பட்டர் காஃபின்னா காஃபியில் வந்து பட்டர் போட்டு சாப்பிட்றது, அது சர்க்கரையை போட்டுக்கணும்.
சார் இது நியூவா இருக்கே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். காலையில் வந்து பட்டர் காஃபி சாப்பிட்டுக்கலாம். மதியம் வந்து ஒரு நாலு முட்டை சாப்பிட்டுக்குங்க, நல்லா மட்டன் சாப்பிட்டுங்க, ஃபிஷ் சாப்பிட்டுக்குங்க. ஓகே, இது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்க வந்து நிறைய காய்கறிகளை, பச்சை காய்கறிகள் நிறையா வந்து எடுத்துக்கிறணும்.
ஆ ஓகேங்க சார்.
எடுத்துக்கிறப்போ வந்து அந்த பசி அடங்கிரும் உங்களுக்கு.
ஓகேங்க சார்.
இடையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரீன் டீ, கிரீன் டீ சாப்பிடலாம், பிளாக் டீ இது மாதிரியான சாப்பிட்டுக்கலாம், மோர் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ ஓகேங்க
ஸோ இது மாதிரி சாப்பிட்றப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பசியை அடக்கிட்டு இது பண்ணலாம். டின்னர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே மாதிரியான மட்டனோ சிக்கனோ ஃபிஷ்ஷோ இல்லை வந்து முட்டையோ ஆம்லெட்டோ போட்டு சாப்பிட்டுக்கலாம். இன்னொன்று வந்து தேங்காய் வந்து நிறைய சேர்த்துக்கணும். தேங்காய் வந்து ஒரு அரிய உணவு.
ஓகேங்க சார். ஆ
இந்த தேங்காய் வந்து நிறைய சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகேங்க சார். இந்த சர்க்கரை நோய் வந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனா எங்களுக்கு அப்படி பசிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
ஐயோ எதாச்சும் கொண்டு வா பசிக்குது, ஏதாச்சும் கொண்டு வா பசிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க சார்.
ம் இது ஏன்னு கிடைக்கல சொன்னால், ஒன்று நம்ம சாப்பிட்ற நம்ம சாப்பிட்ற உணவு வந்து ஒன்று வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகணும், எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகணும்.
ம் ஆ ஓகேங்க சார்.
ரெண்டாவது வந்து குளுக்கோஸை கிளைக்கோஜனாக மாற்றி நம்முடைய லிவர் வச்சுக்கணும். அடுத்து வந்து ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ணி நம்ம உடம்புல வச்சுக்கணும்.
ஓ
இது வந்து நார்மல் ஒரு பர்சனுக்கு நடக்கிற என்ன மெட்டபாலிசம், வளர்சிதை மாற்றம்.
ஓ ஓகேங்க சார்.
இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் போதுமான அளவு இன்சுலின் சுரக்காததுனால இந்த நம்ம சாப்பிட்ற குளு குளுக்கோஸை நிராகரிச்சிடும், அதாவது தள்ளி விட்டுரும், வேண்டாம்னு சொல்லிடும்.
ஆ ம் ஓ ஆ
அப்போ ஒரு மூலக்கூறு சர்க்கரை வியாதி, ஒரு மூலக்கூறு வந்து குளுக்கோஸை நம்ம செல்கள் எடுத்துக்கணும்னு சொன்னா ஒரு மூலக்கூறு இன்சுலின் தேவை.
ஓ ஆமாங்க சார்.
அப்போ இன்சுலின் சுரக்காம இருக்கு இல்லையா? இன்சுலின் சுரக்காம இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், நம்மளுடைய செல்கள் வந்து எடுத்துக்கிறாது, எடு அவாய்ட் பண்ணிடும்.
அதோட இதை எடுத்துக்காத, அவாய்ட் பண்ணிடுறது. ஆ
அப்போ அவாய்ட் பண்ண என்ன ஆயிரும், அப்போ உங்களுக்கு வந்து எனர்ஜி தேவைப்படும்.
ஆ
அப்போ பசி வந்து அதிகமாக தூண்டும், சிஸ்டம் வந்து பசி அதிகமாக தூண்டும்.
ஆ ஓகே.
அதுக்கு தான் பசிக்கிறதுக்கு காரணமே அதுதான்.
ஆ
அடுத்து வந்து மெலிஞ்சு போகிறது, ஏன் மெலிஞ்சு போகிறாங்கன்னு சொன்னால் இப்போ இது வந்து இந்த குளுக்கோஸை தான் ஃபேட்டாக கன்வெர்ட் பண்ண ப்ராசஸ் இல்லையா, அதனால மெலிஞ்சு போகிறாங்க.
ஆ ஆமாங்க சார்.
வெரி சிம்பிள் கான்செப்ட்.
ஓ மஞ்சு போய் அந்த டைமிங் வந்து எப்படி சாப்பிடணுங்க சார்? டக்குன்னு அந்த பசிச்சுக்கிட்டே இருக்குங்கும் போது எப்படி சாப்பாடு எடுத்துக்கணும்?
ம் ம் அப்போ வந்து அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், அப்போ வந்து மோர், லெமன் ஜூஸு இது மாதிரி எடுத்துக்கலாம்.
ம் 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 சீக்கிரம் ஜீரணமாகிற மாதிரியான.
சீரணமாக அதை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா அது உடனே இம்மீடியட்டாக உங்களுக்கு வந்து எனர்ஜி கிடைக்கும். ஸோ இது வந்து உடம்பு வந்து கொஞ்சம் அந்த ட்ரைனிங் கொடுக்க கொடுக்க ஒரு வாரம் பத்து நாளில் வந்து குளுக்கோஸ் இல்லாமையே நம்ம உடம்பு தயார் பண்ணுற அளவுக்கு உடம்பு தயாராகிடும்.
ஓகேங்க sir. One personal question sir.
ம் ம்
இந்த பட்டர் காஃபின்னு சொன்னீங்களா, அது எப்படி செய்யறது?
அதான், அதாவது பால் பாலை நல்லா காய்ச்சிக்கிறோம், அதுக்கு வந்து க பட்டர் காஃபியை போடுறோம், காஃபி தூளை போடுறோம்.
ஆ ஆ ஓகேங்க சார்.
அடுத்து ஜீனி நிறையா போட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ ஓகேங்க சார்.
போட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் பட்டர், நல்ல பட்டர் வந்து அதை கலந்துக்கிறோங்க.
ஆ ஓகேங்க.
கலந்துட்டு குடிச்சிக்கலாம். இது இடையில தேவைப்பட்டா கூட குடிச்சிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆ ஓகேங்க சார்.
அதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பசி அறவே இருக்காது.
ஆ சரிங்க சார்.
ம் ம் ம்
நீங்கள் வந்து அக்குபஞ்சர் டாக்டர்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
ஸோ அந்த சர்க்கரை நோய்க்கும் அதுக்கான அக்குபஞ்சர் டாக் பண்ணிக்க முடியுமா?
ம்
அது மூலியமா இதை ரெக்கவர் பண்ண முடியுங்களா?
ஆ டெஃபினட்டாக.
ஆ
அப்போ ஒரு நல்ல சிறந்த அக்குபஞ்சர் நிபுணர்கிட்ட போயிட்டு நாடி பரிசோதனை அடிப்படையில ஒரே ஒரு புள்ளியை துண்டு செய்து அவங்க அந்த பண்ணிக்கலாம்.
ம்
பண்ணிட்டாக்களே இது வந்து குறை குறைஞ்சிக்கிட்டே வரும், குறைஞ்சிக்கிட்டே வரும், படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வரும்.
ஆ ஆ
உணவு மேலாண்மையை அவங்களுக்கு சொல்லிட்டு இந்த அக்குபஞ்சர் நீடில் வந்து ஒரே ஒரு ஊசி அதை ஒன்று போட்டுட்டே வந்தாலே வந்துடும்.
ஓகேங்க சார்.
ஒரு ஒரு நேரத்தில் பார்த்தா இயல்பு நிலைக்கு வந்துடுவாங்க, இயல்பு நிலைக்கு வந்துடுவாங்க.
சார், சர்க்கரை நோய் வ- வந்தவங்க லைட்டா அப்படியே லைட்டா ஒரு லே- ஒரு பின்னு குத்திட்டா கூட அந்த புண்ணு ஆற டைம் ஆகும் அப்படின்ட்டு ரொம்ப அப்படியே பதட்டம் ஆயிடுறாங்க. நம்ம அவங்கள பார்த்து என்னடா இதுக்கே இவங்க இப்படி ரியாக்ட் பண்றாங்க, நானும் எவ்வளவு அடிபட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன் சார் அவங்களுக்கு வந்து அந்த புண்ணு சீக்கிரம் ஆற மாட்டேங்குது?
Very good, very good question. அதாவது புண்ணு ஏன் ஆற மாட்டேங்குது அப்படின்னு சொன்னால், ஒரு புண்ணு ஒரு கட்டு ஏற்படுது, ஒரு புண்ணு ஏற்படுதுன்னு சொன்னா அதை சீர் செய்யறதுக்கு நம்ம ரத்தத்துல ரத்தத்துல இருக்கிற விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் இருக்குல்லையா, அதை வந்து ஆற்றும்.
ஆ
நம்ம எதுவுமே மருந்து மாத்திரை கூட அதே வந்து தானாக ஆறிவிடும், அதாவது உலர்ந்து விடும்.
ஓகேங்க சார். ஆ
இப்போ இந்த சக்கரை நோயாளிக்கு என்ன பிரச்சனை சொன்னா, இப்ப கால்லையோ ஏதாச்சும் அடிபட்டு வச்சுக்கோங்களேன், அங்கிருந்து அந்த ரத்தத்தை ரத்தம் சப்ளை இங்க போகாது.
ஓ
ரத்த குழாய்கள் எல்லாமே சுருங்கி தன்மை குறைவாக இருந்து ரத்தம் இங்க போகாது.
ஆ
ரத்தம் போகாததுல என்ன ஆகும், அங்கே அதை ரிப்பேர் பண்றதுக்கு முடியாது. இப்போ ஒரு ஒரு இப்போ சுனாமின்னு ஒரு சுனாமின்னு சொல்ல வேண்டாம், ஒரு அடைப்பு ஏற்பட்டுச்சு.
ஆ
அதுக்கு அதை அந்த அடைப்பை நீக்குவதற்கு என்ன பண்றோம், சிமெண்ட், செங்கல், ஜல்லி, இது மாதிரியான பொருட்கள், தண்ணி, இதை எடுத்துட்டு போயிட்டு தான் மிக்ஸ் பண்ணி பண்றோம்.
ஆமாங்க சார்.
இது எடுத்துட்டு போகணும்.
ஆ
இப்போ எடுத்துட்டு போறதுல குறைபாடு இருந்துச்சு சொன்னா அதை வந்து அடைக்க முடியாது, அது டைம் ஆகும்.
ஆமா, அது டைம் ஆகும் தான். ஆ
அதே போல இந்த இந்த ரத்த ஓட்டம் வந்து இங்க சீராக போகாதனால் சீராக போகாதனால இந்த எலிமெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது விட்டமின்ஸ் மினரல்ஸ் ரிப்பேர் பண்ணது கொண்டு போக முடியாது.
ஆ ஓகேங்க சார். ஆ ம்
அப்ப அந்த புண்ணு ஆறாது. இப்ப சாதாரண நிலையில் உள்ளவங்களுக்கு ஈஸியா போயிடும், ஈஸியா ஆறிடுது.
ஓகேங்க சார்.
இந்த புண்ணு வந்து அவங்களுக்கு புரையோடிடும், புரையோடி அப்படியே பெருசாகிட்டே வரும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஸோ இது வந்து நல்ல, அதாவது எனக்கு ஒரு அக்குபஞ்சர் நிபுணர் என்பதில் பெருமைப்படுவதற்கான விஷயம், அதாவது கும்பகோணத்தில் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கார், ஒரு ஐயா.
ஆ
அவங்களுக்கு வந்து அவங்க படுத்த படுக்கையா இருக்காங்க. அவங்க பெட்டாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இவ்வளவு பெரிய புண்ணு வந்துச்சு.
ஆ
அந்த புண்ணை வந்து எப்படியாச்சும் ஆத்தி கொடு, ஒரு இறந்தா பரவாயில்ல, ஆனா புண்ணோட இறக்கக்கூடாது எங்க அப்பா.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எங்க சொந்தக்காரங்களாம் சொல்லி காட்டுவாங்க, அவரு ஐ மீன் என்னது புழு பிடிச்சி செத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அதனால அவங்க வந்து இது பேக்கர் ஏதோ வச்சிருக்காங்க, ஸ்வீட் கடை வச்சிருக்காங்க வச்சிருந்தாங்க.
ஆ ஓகேங்க சார்.
அதை சரி பண்ணி தான் நீங்க பண்ண சொன்னாங்க. அதே போல நான் அக்குபஞ்சர் சிகிச்சை பண்ணி, அதாவது அந்த புண்ணை சுத்தி நீடில் போடணும்.
ஆ
நீடில் போட்டு ரத்தம் அங்கே நீடில் போட்டோன்னே என்ன ஆகும், நம்ம சிஸ்டம் ஏதோ ஒரு ஒரு தேவையற்ற ஃபாரின் பாடி வந்திருக்குன்னு நினைச்சிட்டு ரத்த ஓட்டம் இங்கே வரும், வந்துட்டு அதை புண்ணை குணப்படுத்திடும்.
ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
ஸோ இது
ஆ அப்போ அந்த ரத்த ஓட்டத்தை கொண்டு வந்துருது நம்ம அக்குபஞ்சர் மூலம்.
அக்குபஞ்சர்ல பண்ணிக்கலாம்.
ஓகேங்க.
ஸோ இதுல வந்து இதை விட மிக முக்கியமாக மூலிகை வைத்தியம்.
ஆமாங்க சார். உங்களோட எல்லா வீடியோஸ்லயும் இப்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்கிறதே அந்த மூலிகை தான். அது மெஜாரிட்டி எப்படி இருக்குன்னா ஹோம் ரெமடிஸா தான் இருக்கு. அப்படிங்கும் போது ஈஸியா வந்து நம்மளோட விஷயத்த நம்மளே சரி பண்ணிக்கிற ஒரு தைரியம் கூட வருது அதுல இருந்து. ஓகேங்களா? நீங்க அத மாதிரி மூலிகையா இல்ல ஹோம் ரெமடிஸா வீட்லயே இருந்து அதை செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லுங்க.
ஆ, அதுக்கு வந்து அந்த புரையோடைய புண்ணுக்கு ரெண்டே ரெண்டு பொருள் உங்க கண்ணு முன்னாடியே இருக்குது, உங்க கிச்சன்ல இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா,
ஆஹ் அப்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகேங்க சார்.
மஞ்சள் இருக்கையா, மஞ்சள் இருக்குல்ல, தூய்மையான மஞ்சளா இருக்கணும். நீங்களே அரைச்சிருக்கணும். கடையில் வாங்கின மஞ்சள் not applicable. அது எவ் ம்
கேட்டுக்கங்க, மஞ்சள் ரொம்ப தூய்மையா இருக்கணும், கடையில வாங்காதீங்க.
ம் ம் இந்த கட்டி மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை வாங்கிட்டு வந்துட்டு அதை அரைச்சிட்டு வாங்க.
ஆ ஆ
நல்லா கட்டி மஞ்சள் வந்து இதில் அம்மியில் வச்சு அரைச்சிட்டு அதில் வந்து என்ன பண்ணுவீங்கன்னு சொன்னால் தேனும் தேனை கலந்து தேனும் மஞ்சளும் கலந்து நீங்கள் அந்த புரையோடைய புண்ணில் தடவிட்டு வந்தீங்கன்னா மறுநாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புண்ணு இருக்க இடமே, அதாவது புண்ணு அப்படியே காஞ்சி போயிடும்.
ஆ ஆ ம் காஞ்சி போயிடும். தேனை சாப்பிடக்கூடாது, மஞ்சளோட கலக்கணும், சா வந்து தடவணும்.
கலந்து அங்கேயே தடவணும் தடவணும்.
நல்லா பாத்துக்கங்க, தேனு சாப்பிடுறதுக்கு இல்ல, தடவுறதுக்கு.
ம் அதனால அதை வந்து முதல்ல ஊண்டை கிளீன் பண்ணிட்டு அது மாதிரி தடவிக்கணும், சரியா போகும். இது இல்லாமல் அக்குபஞ்சர்ல வந்து பெரிய உத்தி இருக்கிறது, அதாவது பிளட் பஞ்சர் என்று சொல்லுவோம்.
ஓகேங்க சார்.
ரத்தத்தை இங்கே சுத்தி செலுத்துவது.
ஆ
அந்த ரத்தத்தை அந்த ஊண்டை சுத்தி என்ன பண்ணுவோம், அவங்க அவங்களுடைய ரத்தத்தை எடுத்து அதை வந்து கோழி புற சுற்றுவோம், ப்ரெஷர் அழுத்தி அழுத்தி விட்டுறது.
ப்ரெஷர் பண்ணி விடணும். ஆ ஓகேங்க சார்.
பண்றப்ப வந்து நீங்க ஒரு அலோபதி மருத்துவருடைய அல்லது ஒரு ப்ரொஃபஷனலாக படித்த நர்ஸ் இருக்காங்களே அவங்கள வச்சு இதை பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேங்க சார்.
பண்றப்ப அந்த புண்ணு வந்து உடனே சீக்கிரம் ஆறிக்கிட்டு வந்துடும்.
சீக்கிரம் ஆறிக்கிட்டு வந்துடும் சார்.
ம் ம்
இப்போ எங்க அம்மா வீட்டுல இருக்காங்க, அவங்களுக்கு இப்பதான் சுகர் வந்திருக்கு அப்படின்னு டாக்டர் சொன்னாங்க.
ம் ம்
சொல்லும் போது இப்போ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்ட்டா, டக்கு டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதிரி வருது, மயக்கமா வருது, கால் கையெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருக்கும். அவங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. சோ இப்போ இப்பதான் வருது கால் கையெல்லாம் இப்பவே அவங்களுக்குன்னா இனி கொஞ்சம் ஏதோ ஆயிட்டு இன்னும் கொஞ்சம் நிறைய வந்துட்டு அப்படின்னா அவங்க இன்னும் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு ஒரு ஃபீல்னஸ் இருக்கு.
ம் அதாவது இந்த என்ன கேட்டீங்கன்னா முந்தைய சொன்ன மாதிரி தான், இப்போ ரத்த குழாய்கள் அங்கே அங்கே சுருங்கி இருப்பதனால் அங்கே சப்ளை போகாது.
ஆமா, ஓகே.
நம்ம உடம்பு வலிக்குன்னு சொன்னா எதே கேட்குதுன்னு அர்த்தம். நம்ம உடம்பு கேட்குது, சப்ளை கேட்குது, சாப்பாடு கேட்குது.
ஓ கேக்குது கேக்குது. அந்த நேரத்துல என்ன பண்ணணும் டிப்ஸ் சொல்லுங்க. இந்த நேரத்துல உனக்கு கால் கை வலிக்குதா, இத பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லுங்க.
ம் பண்ணா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ரத்த சுழற்சி அதிகரிக்க உத்திகளை தான் பண்ணணும்.
ஆ ஓகேங்க சார்.
ஸோ ரத்த சுழற்சி அதிகரிக்க உத்திகள் நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இப்படி பண்ணாலே போதும்.
இப்படியா
இப்படி பண்ணாலே ரத்த சுழற்சி வந்து அதிகரிக்கும் அதிகரிக்கும்.
கை தட்டினா கூட அதிகரிக்குமா?
அல்லது இந்த இதுல மத்தி இருக்கு இல்லையா, இதனுடைய மத்தியில் அழுத்தம் கொடுங்க.
ம் இங்க ஓகேங்க சார்.
அங்கே அழுத்தம் மத்தியில் அழுத்தம் கொடுத்தாங்களே பிளட் சர்க்குலேஷன் வந்து அதிகரிக்கும்.
ஆ அதிகரிக்கும்.
இதை பண்ணிக்கலாம். இதை வந்து இது ஒரு உத்தி, இதை பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேங்க சார்.
இதை பண்றப்ப உங்களுக்கு ஒரு டெம்பரவரி, அதாவது அந்த சமயத்துல இது வந்து மேனேஜ் பண்றதுக்கு இது உதவி புரியும்.
ஓகேங்க சார். சார் நீங்கள் ரொம்ப பிஸின்னு எனக்கே தெரியும். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னா எங்கே போயிட்டு மீட் பண்ணலாம் அப்படிங்கிற கொஸ்டின் அவங்களுக்கு இருக்கு.
ம்
நீங்கள் எங்கே மீட் பண்ணலாம், நீங்கள் எப்படி எங்கே அவைலபிளாக இருப்பீங்க, உங்களை எப்படி காண்டாக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது.
ம்
ஏன்னா நம்ம மட்டும் இருந்தால் பரவாயில்லை, நம்ம பக்கத்து ஊராக இருந்தால். ஸோ நம்ம வெளிநாட்டுல இருந்து எல்லாம் வருவாங்க. ஸோ நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் இது நல்ல அருமையான கேள்வி. ஏன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்போ வந்து என்னை வந்து சந்திக்கிறது வந்து நெய்வேலி நெய்வேலி சென்டர், நெய்வேலியில் மையம் இருக்கிறது, சென்னையில் மையம் இருக்கிறது, பட்டுக்கோட்டையில் இருக்குது சென்டர் இருக்குது.
ஆ ஓகே. ஆ
இதை வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வரணும்.
ஆ
வாட்ஸ்அப் மூலமாக அப்பாயின்மெண்ட் கேட்கணும். இது என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நை காலையில் வெளில எந்திரிச்சு ஃபோன் பண்ணிடுறாங்க.
ஓ, வெள்ளனியாவே. ஓகேங்க சார்.
அது எர்லி மார்னிங் பண்ணிடுறாங்க.
ஆ
நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் பொறுமையாக ஒரு ஒம்பது மணிக்கு மேலே எனக்கு கால் பண்ணுங்க, அல்ல மிஸ்டு கால் பண்ணிடுங்க, நானே கூப்பிடுவேன்.
ஆ
எந்த மிஸ்டு வந்து நானே நானே பெர்சனலாக கூப்பிடுவேன்.
ஆ ஓகே.
என்னுடைய பர்சனல் செக்ரட்டரியோ என்னுடைய உதவியாளர்களோ யாருமே கூப்பிட கிடையாது.
ஆ ஆ
நானே பர்சனலாக கூப்பிடுவேன், ஃபோன் அட்டன் பண்ணுவேன்.
ஓகேங்க சார். இது ஆக்சுவலா எந்த ஒரு செலிபிரிட்டியுமே செய்யாத ஒரு விஷயம் சார், நீங்க செய்றீங்க.
அதனால ஆமாம் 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 அதனால நான் வந்து நிறைய பேர் இப்போ ஃபோன் பண்ணவங்க, சார் நீங்களே பேசுறீங்க, ஆமாம் நான் தான் பேசுறேன்னு சொல்லுவேன்.
ஆ ஆ
அதனால வந்து அந்த ஃபோன் பண்ணுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் கொடுங்க. ஸோ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுத்தாலும் நான் ரிப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு ரிப்ளை திருப்தி இல்லைன்னா என்னை ப்ளீஸ் கால் மீன்னு போடுவேன்.
ஆ ஓகேங்க சார். ஆ
அப்போ நீங்கள் கால் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன்.
கால் பண்ணா கூட அவாய்ட் பண்ற காலத்துல நீங்க வாட்ஸ்அப் எஸ்எம்எஸ் கூட நீங்க ரிப்ளை பண்ணுவீங்க அப்படிங்கிற போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு சார்.
டெஃபினட்டா டெஃபினட்டா. ம் ம்
பிரமிக்க வைக்கிறீங்க, ஏதாச்சும் ஒன்று செஞ்சு செஞ்சு பிரமிக்க வச்சுட்டே இருக்கீங்க.
ம்
ஓகேங்க சார். உங்களை சீக்கிரம் நீங்கெல்லாம் வந்து சாரை மீட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கெல்லாம் சீக்கிரம் சர்க்கரை நோயிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறது என்னோட ரொம்ப மிகப்பெரிய ஆசை. சாருக்கும் அது பெரிய ஆசையா இருக்கும். சீக்கிரம் சாரை மீட் பண்ணுங்க. சர்க்கரை நோய் இல்லாத ஒரு உலகம் நம்மளுக்கும் கிடைக்கும். நம்மளும் இனிமே சர்க்கரை நோய் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழலாம். ஓகே, பாய். நேயர்களுக்கு நன்றி.
ம் நன்றி, வணக்கம்.
ஓகே.
சந்திப்போம் அடுத்த வீடியோவில். நண்பர்களே, நேசம் நேயர்களே வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம நேசம் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலை பயன்படுத்தினு சொன்னால் முடி உதிர்வது தடுக்கும், முடி முளைக்க ஆரம்பிக்கும், முடி திக்கா இருக்கும், பளபளன்னு இருக்கும், டேண்ட்ரப் வந்து போயிடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசம் ஷாம்பு, இதை வந்து ஆலோவேரா ஷாம்பு, இதை பயன்படுத்துறதுனால முடி பளபளப்பாக இருக்கும், டேண்ட்ரப் போயிடும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும், முதிர் முடி உதிர்வதை தடுக்கும். அடுத்து வந்து இந்த ஹென்னா பவுடர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக் ஹென்னா பவுடர், இதை வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் இளநீர் உள்ளவங்களுக்கு இதை பயன்படுத்துறப்ப அவங்களுக்கு இந்த டை அடிச்ச மாதிரி தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் என்பதனால் எந்த விதமான பக்க விளைவு பின்விளைவுமே கிடையவே கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேசம் மூலமாக நான்கு புத்தகங்கள் எழுதி எழுதியிருக்கோம். இது ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தில் அக்குபஞ்சரை பத்த அக்குபஞ்சரை பற்றி ஏ டு இசட் இருக்கும். அடுத்து வந்து இது டிப்ளமோ அக்குபஞ்சருக்காக வடிவமைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு பார்த்தீங்கன்னா அனாட்டாமி பிசியாலஜி, இன்னொன்று வந்து கேள்வி பதில். இது நாலு புத்தகங்களை வாங்கி நீங்க உங்களுடைய அறிவாற்றலை வளர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சந்திப்போம் அடுத்த வீடியோ.